கூட்டிட்டு வருவாங்க அதுல நானும் ஆடிட்டு வந்தேன்னா ஆனா நம்ம படத்தை பாராட்டுறதுக்கு நம்ம மக்கள் தான் இருப்பாங்க எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாவும் சந்தோஷமாவும் இருந்துச்சு இவ்வளவு நான் நான் நிறைய இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு மேடையும் போயிருக்கேன் தெருக்கூத்து கலை மேல உங்க எல்லாருக்கும் இருக்க காதலை வந்து என்னால புரிஞ்சுக்க முடியுது அதிகாரத்துக்கு வந்தும் எங்களுக்கான தீர்வு கிடைக்கலையே தமிழகம் முழுக்க இருக்கிற ஒடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் அடுத்த அடுத்த படங்கள்ல உங்களை மாதிரி கலைஞர்களை பயன்படுத்தணும்னு எனக்கு தோணுச்சு நான் தொடர்ந்து படம் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே தொடர்ந்து வீதி விருது விழாவில் வந்து கலந்துக்கிட்டு அவங்க இந்த வள்ளு கூட்டத்தில் இருந்து லைலா காலேஜ் வரைக்கும் பறையடிச்சிட்டு அப்படியே ஒரு கலைஞரில் கூட்டிகிட்டு வருவாங்க அதில் நானும் ஆடிட்டு வந்தேன்னா ஸோ நான் இங்கே வந்து எனக்கு இங்கே வந்து அவங்க இதுபடி சொல்லும் தான் எனக்கு நான் எனக்கு ஏதோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு சரி நம்ம ஒரு பயணிச்சு சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோம் அது சரியான இடத்துக்கு வந்தவங்களை அங்கீகரிக்கிறது வீதி விருதுல மிக முக்கிய பங்கு நடந்துட்டு இருக்கு இந்த காளீஸ்வரன் ஐயாவுக்கும் இதை நடத்துற எல்லோருக்கும் நன்றி கலைஞர்களுக்கு வாழ்த்துக்கள் நன்றி நன்றி ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த நேரத்துல இங்க இருக்கிறது காளீஸ்வரன் ஐயாக்கும் மாற்று ஊடக மையம் இந்த வீதி விருது விழால வந்து கலந்துக்கிறதுன்றது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு உண்மையான மேடையா இருக்குன்னா ஜமா தான் சேர வேண்டிய சரியான இடத்துக்கு போய் சேர்ந்துருச்சுங்கிற மாதிரி ஒரு பெரிய ஃபீலா இருக்கு ஐயா சொன்ன மாதிரி ஒரு தெருக்கூத்து கலை தான் வந்து நம்மளுடைய ஆதி கலை நான் பிலீவ் பண்றது வந்து அதுல தான் சினிமா எவால்வ் ஆச்சு அப்படிங்கறதே நான் பிலீவ் பண்றேன் அப்படி வந்து அந்த கலையை வச்சு படம் பண்ணும்போது நிறைய பேர் சொன்னாங்க இது ஒரு பாப்புலரான மீடியம் இல்ல இது எப்படி பாப்புலர் மீடியம் மக்கள் கிட்ட போய் சேரும் அப்படின்னு ஆனால் ஜமாவோட ரிசப்ஷன் வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை வந்து கொடுத்துச்சு ஏன்னா அவ்வளோ மக்கள் வந்து இத படத்தை ஏற்றுக்கும் போது இன்னும் தெருக்கூத்து கலை மேலே உங்கள் எல்லாருக்கும் இருக்க காதலை வந்து என்னால் புரிஞ்சுக்க முடியுது தொடர்ந்து இந்த மாதிரி கலை சார்ந்து வர்ற படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த மேடை பார்க்கும்போதே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இதுக்கு முன்னாடி அவ்வளோ ஆர்டிஸ்ட் வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க அதெல்லாம் பார்க்கும்போது எந்தெந்த கலைகளுக்கு வந்து மேடைகள் வந்து தர மறுக்கப்பட்டதோ அந்த அந்த கலைகள் வந்து இங்கே மேடை ஏறுறது தான் வந்து பார்க்க சந்தோஷமாக இருக்குது இந்த உண்மையான மேடையில் விருது வாங்கினது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன் என்னோடய சக கலைஞர்கள் இவங்களெல்லாம் பார்த்து நிறைய இன்ஸ்பயர் ஆயிருக்கேன் தொடர்ந்து இன்ஸ்பயர் ஆகணும்னு நினைக்கிறேன் அவங்களோட இந்த மேடை ஷேர் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது என்ன இங்கே அழைச்ச காளேஸ்வரன் ஐயாக்கும் மாற்று ஊடக மையத்திற்கும் நன்றி நன்றி ஜமா இயக்குநர் அவர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் ஒரு விழா நடத்துறது எவ்வளோ பெரிய கஷ்டன்றது எனக்கு தெரியும் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக நான் வந்து தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய மாவட்ட செயலராக இருக்கேன் திருவண்ணாமலையில் அதனால் இப்படி ஒரு நிகழ்வு கிட்டத்தட்ட எனக்கு காளீஸ்வரன் தோழர் வந்து ஒரு இருபது வருஷமாக தெரியும் ஏன்னா என்னுடைய அநீதி கதைகளினுடைய ஷார்ட் ஃபிலிமுக்கு எங்கள் இயக்குனர் ராஜ்யமுருகன் ப்ரொடியூஸ் பண்ண அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து சரத்தான் எடிட்டர் எனக்கு அது வந்து இந்த நேரத்தில் வந்து நான் தெரிவித்துக்கிறேன் என்னென்னா மாவோ சொன்ன மாதிரி கலை யாவும் மக்களுக்கு அந்த ஒரு மூடில் தான் நான் வந்து பராரியை எடுத்தேன் எந்த காம்பரமைஸுமே பண்ணிக்கல நான் அந்த படம் வெறும் எண்பது ரூ எண்பது லட்சம் ரூபாயில எடுத்த படம் ஏன்னா நான் எப்போதுமே போய் ஒரு ஹீரோ கிட்ட கதை சொல்றது இல்லை போய் அவங்க பின்னாடி நிற்கிறதுல எனக்கு எந்த வித உடன்பாடும் கிடையாது அதேமாரி பெரிய யூடியூப் நிறுவனங்களும் பெரிய பத்திரிகைகளும் கொடுக்குற எந்த எந்தவித ஒரு ஏற்பும் எனக்கு கிடையாது இந்த மாதிரி மாற்று ஊடகமும் தமிழ்நாடு முற்போக்கு ஏற்றாளர் கலைஞர் சங்கம் கொடுக்கிற விருதும் கலைக்க பெருமன்ற விருதும் பெரியாரிஸ்ட்கள் கொடுக்கிற விருதும் அம்பேத்கர் விருதை தான் நான் மிகப்பெரிய விருதாக கருதுவேன் ஒரு திரைப்படத்துக்கு ஒரு மாறுத்தலை விட வந்து அடைக்கவே முடியாது அதுல எனக்கு எந்த விட உடன்பாலும் கிடையாது ஏன்னா ஒரு படத்தை ஒரு வெகுஜன மக்கள் அவங்க மூலியமா தான் கொண்டாடுவாங்க அதை போய் ஒரு ஏசி ரூம்ல இதுக்கு மார்க் அளவிடு இந்த டைரக்டர் கூப்பிட்டு விருது கொடுக்கணும் ஊடக மையம் ஒரு சின்ன படமோ பெரிய படமோ ஆனா எளிய மக்களுக்கான பேசிய அரசியலை கூப்பிட்டு அந்த இயக்குநர்களை கொண்டாடும் விதத்தில் மீண்டும் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் மாரிசுலோ ரெசர் உள்ளிட்ட இயக்குநர்கள் அத்தனை பேருக்கு வணக்கம் நாளை நம்பிக்கைகள் இருக்கிற அத்தனை தம்பிகளுக்கும் வணக்கம் உண்மையே வீதி விழா விருதுகளுக்கு நீங்க அழைச்சப்போ ஒரு கெத்தா நம்மளும் நல்ல படம் பண்ணிட்டோம் மக்களுக்கான படைப்பை கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோடு தான் வந்தேன் ஆனா இங்க வந்து இந்த நிகழ்ச்சிகளை பார்த்தேன் தெரியுமா படம் பண்றதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க நீங்க பண்ணீங்க பாருங்க இங்க இந்த நடந்த நிகழ்வுகள் படத்துக்கு சமம் நூறு படங்களுக்கு சமம் கருப்பணசாமி ஆட்டம் தொடங்கி பெரியாரின் பேத்திகள் போட்ட ஆட்டம் வரை இதெல்லாம் எந்த சினிமாவும் பண்ண முடியாது அதனை குறிப்பா ஒரு கம் ஒரு கம்பு மேல தம்பி நின்னா இருப்பாரு தமிழ் சினிமாவில் உலக சினிமாவில் ஒரு ஹீரோவும் பண்ண முடியாது அதெல்லாம் எதுவும் மக்களுக்கான படைப்ப நாட்டுப்புற கலைஞர்களை தாண்டி சினிமாக்காரங்களும் மற்றவங்களும் செய்யவே முடியாது அப்படிங்கிறத ஒவ்வொரு நிகழ்வுகளும் உணர்த்திருச்சு காலையிலேயே வந்து பார்த்துருக்க வேண்டியது முதல்ல அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்பேற்பட்ட நிகழ்வுகளுக்கு மத்தியில் இந்த திரை விருதையும் ஒரு நிகழ்வாக உருவாக்கி ஐயா காளீஸ்வரன் ஐயா எங்களுக்கு மிகப்பெரிய கௌரவத்தை உருவாக்கி கொடுத்துருக்காரு நந்தன் படத்துக்கான வெற்றியை இந்த மேடையில் நான் உணர்கிறேன் அடித்தட்டு மக்கள் அதிகாரத்தை நோக்கி வரணும் ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்தை நோக்கி வரணும் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் ஆயிரம் இருந்தா கூட மனம் முழுக்க பரவி போன சாதியை வெறி அவங்களை அந்த அதிகாரத்துல உட்கார விடாம என்னென்ன பண்ணுது அப்படிங்கிற அவலத்தை தான் நான் நந்தன் படத்துல காட்சிப்படுத்தி இருந்தேன் நந்தன் படத்துக்கு வந்த விமர்சனங்களை நானும் என்னுடைய உதவி இயக்குநர்களும் எப்பவுமே மனமோந்து ஏத்துப்போம் ஆனா நந்தன் படத்துக்கு ஒரு கௌரவம் கிடைக்குதுன்னா அது நிச்சயம் தமிழகம் இருக்கிற ஒடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் அதிகாரத்துக்கு வா அதுதான் அத்தனை பிரச்சனைகளுக்கான தீர்வு அப்படிங்கிறார் அம்பேத்கர் அதிகாரத்துக்கு வந்தும் எங்களுக்கான தீர்வு கிடைக்கலையே அப்படின்னு இன்றைக்கும் கண்ணீர் விட்டு கதர்ற பஞ்சாயத்து தலைவர்களை பற்றின கதைதான் நந்தன் இங்க கிடைக்கிற அத்தனை பாராட்டம் இங்கே கிடைக்கிற அத்தனை பெருமிதங்களும் அவங்களுக்கு தான் சமர்ப்பணம் ஏன்னா இது அவங்களோட கதை அவங்களோட கண்ணீர் அவங்களோட துயரம் அதை படமா பண்ண எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்குது நிஜமாவே வாழ்ற அவங்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னு வலியுறுத்தி காளீஸ்வரன் ஐயா உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் ஒருங்கிணைச்ச தம்பி ராஜேஷ் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி நாட்டுப்புற கலைஞர்கள் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேருக்கு நடுவுல நாங்க விருது வாங்குறதே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு அப்புறம் இது எல்லாத்துக்குமே காரணமான ஐயா காடீஸ்வரன் அவர்களுக்கு முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அவர் இல்லைன்னா இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குமான்னு எனக்கு தெரியல இது சாதாரண விஷயம் கிடையாது இவ்வளவு பேரை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வர்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு இந்த வீதி விருது விழா கிடைக்கிறது எனக்கு பெரிய மரியாதையா நான் எடுத்துக்கிறேன் உங்களோட இதெல்லாம் பார்த்தேன் எனக்கே ரொம்ப மெய் சிறுத்துச்சு அடுத்த அடுத்த படங்கள்ல உங்களை மாதிரி கலைஞர்களை பயன்படுத்தணும்னு எனக்கு தோணுச்சு ஏன்னா இது நம்ம கல்ச்சர் நம்ம கலாச்சாரம் இதை மிஸ் பண்ணக்கூடாது இது நம்ம காலம் தாண்டி போகணும் அதுக்காக சினிமாக்கள் மூலம் இதை கொண்டு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைச்சேன் இந்த விருதை எனக்கு கொடுத்ததுக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றிய சொல்லிக்கிறேன் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் அதில் எனக்கு ஒரு விருது நான் ரொம்ப ப்ரிவிலேஜா பாக்குறேன் ஃபஸ்ட்டே பேசிருந்தா கூட ஏதாவது பேசிட்டு ஓடி இருப்போம் ரொம்ப நேரம் என்னடா பேச போறோம் எதையா வளவிடுவோமா அந்த மாதிரியே இருந்துச்சு ரொம்ப சந்தோஷம் காளீஸ்வர அண்ணையா இந்த மாதிரி ஒரு கல்ச்சுரல்ஸ் மாதிரி நடத்துகிற இந்த இதுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்றி நீ எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க ஆக்சுவலாக எனக்கு என்னை இன்வைட் பண்ண வரும்போது தான் எனக்கு இப்படி ஒன்று நடக்கும் இப்படி ஒன்று இருக்குதுன்னு எனக்கு தெரியும் என்னை மன்னிச்சிடுங்க எனக்கு அப்போதான் தெரியும் பட் என்னால் ஒரு நூறு பேருக்கு இல்லை ஒரு இரநூறு பேருக்கு இல்லை என்னால் எத்தனை பேருக்கு இது தெரியுதோ அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்னு நினச்சி தான் நான் வரேன் ஸோ என்னால் இது முடிஞ்ச அளவுக்கு நான் யாராருக்கெல்லாம் சொல்ல போகிறேன் அப்படின்னு நான் பார்க்குறேன் அப்புறம் எக்ஸ்ப்ளேன் பண்ண சொன்னார் இந்த மாதிரி நாட்டுப்புற கலைஞர்களுடைய அவங்கள மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியில் இருக்கிற பசங்களுக்கு வந்து மூணு மேலே உணவு அது போக அவங்களுக்கு படிப்புக்காகவும் இந்த மாதிரியான ஃபங்க்ஷன் நடக்கிறாங்க அப்படிலாம் சொல்லும்பொழுது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு இவ்வளோ நான் நான் நிறைய இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு மேடே போயிருக்கேன் விருதுவாங்க பட் இதுதான் எனக்கு வந்து ஒரு மாதிரி கல்ச்சரலாக ஒரு ரூட்டடான ஒரு இடத்துல நடிக்கிற ஒரு ஃபீல் இருக்குது ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிறைய அந்த ஃப்ளோ அது வராது அதனால நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு முன் வந்த மாற்று ஊடகம் மற்றும் வேளமாள் அறக்கட்டளைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அந்த பையன் நான் நான் இந்த பங்குள்ள இதுக்குள்ள வந்ததுக்கு ஒரு பையன் நின்றுட்டு நான் அந்த சாரி என்னன்னு தெரியல அந்த பையனுக்கும் சரி அதுக்கப்புறம் நடந்த நாட்டுப்புற கலைஞர் எல்லாருமே தான் இந்த கலை இதுக்குள்ளே என்னை கொண்டு வந்தாங்க ஸோ முடிஞ்ச அளவுக்கு அடுத்த வருஷம் ஒரு என்னால் நான் பார்ட்டிசிபேட் பண்ண ரொம்ப ட்ரை பண்றேன் என்னாலையும் இது இன்னும் நான் மறுபடி மறுபடியும் சொல்கிறேன் என்னால் இது இன்னும் ஒரு நாலஞ்சு பேருக்கோ இல்லை ஒரு நூறு பேருக்கோ இரநூறு பேருக்கோ தெரியணும்னு ஆசைப்பட்றேன் ஏன்னா இது நிறைய பேருக்கு தெரியாது ஸோ எனக்கு எப்படி தெரிஞ்சோ அதே மாதிரி தெரியணும் ஸோ சப்போர்ட் பண்ணுங்க இந்த மாதிரி இதை வெளியில் எல்லாருக்கும் சொல்லுங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி என்னை அழைச்சதுக்கு விருதுக்கு அந்த மரியாதைக்கு ரொம்ப நான் நிகழ்ச்சியாக ஃபீல் பண்ணுறேன் ரொம்ப நன்றி தமிழ் சினிமாவினுடைய முகமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய பெரிய பெரிய இயக்குநர்களை அழுக வைத்த பெரிய பெரிய இயக்குநரை யோசிக்க வைத்த உங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தினாலும் அவர் படத்தை பத்தி பாடம் நடிக்கும் போது யோசிக்க என்னை போன்றவர்களை சிந்திக்க வைத்த மாரி செல்வராஜ் அவர்கள் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா நாலு படம் எடுத்திருக்கேன் நாலு படத்துக்கும் விதி விருது அவர்களால் விருது கொடுத்துருக்காங்க இந்த நாலு படத்துக்குமே உங்கள் முன்னாடி வந்து நான் விருது வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம் ஏன்னா சரியான பாதையில் தான் போய்கிட்டு இருக்கோம் மக்கள் கொண்டாடக்கூடிய படங்களை அதாவது பொதுவாக நாம் எடுக்கிற படம் நமக்கு முதல்ல நம்மளோட உணர்வுக்கு நம்மளோட வாழ்வுக்கு நம்மளோட அரசியலுக்கு இல்லோட நம்மளுடைய எதிர்காலத்துக்கு நம்ம எதிர்கால சந்ததியினருக்கு உண்மையானதாக இருக்கா அவங்களுக்காக அந்த படம் பேசுதா அப்படிங்கிறது மட்டும் நமக்கு முக்கியம் அது ஓடுது ஓடாமல் போகுது அதை சம்பாதிக்க சம்பாதிக்காமல் போகுது ஏன்னா நம்ம கமிட்மெண்டில் தான் எடுக்கும் அது இந்த மாதிரி உழைக்கக்கூடிய மக்கள் வெளிம நிலைக்கூடிய மக்கள் கொண்டாடும் போது தான் ஒரு ஆத்மார்த்தமான நமக்கு ஒரு நிம்மதி ஆகும் எவ்வளோ சம்பாதிக்க மழை கொடுத்தா கூட நம்ம படம் அப்படிங்கிறது நம்மளை கைகளை இருக்க பற்றி கொள்கிற சாதாரண மனிதர்கள் நம்ம கைகளை பற்றிக்கும் தான் நமக்கு நம்ம ரொம்ப சரியா செஞ்சுட்டு இருக்கோம் ஃபீல் வரும் எனக்கு இந்த வீதி விருது விழா வந்து அப்படிப்பட்ட விருது தான் எத்தனையோ விருது விழா கூப்பிடும்போது நம்ம ஏதாவது காரணம் சொல்லுவோம் ஆனால் இதுக்காக வீதி வீதி விருளாவை நான் புறக்கணிச்சதே கிடையாது அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இங்க வரும்போது ஒரு ஒரு நேர்மையா நம்ம வந்து ஒரு விஷயத்த நம்மளை நம்ம அடுத்து இயங்குவதற்கான ஒரு சக்தியா இந்த விருது தான் நிச்சயமா இருக்கும் இந்த மக்கள் கொண்டாடக்கூடிய படங்கள் எடுத்தாலே போதும் நினைக்கிறேன் நான் இந்த மக்கள் கொண்டாடக்கூடிய படங்கள் அப்படின்னா மத்தவங்க பாராட்டுறது அது தன்மைப்படுத்தும் நம்ம என்ன படம் எடுக்கிறோம் எந்த ஆர்டிஸ்ட் வச்சு படம் எடுக்கிறோம் எல்லாமே தன்மை மாறிக்கிட்டே இருக்கும் ஆனா நம்ம படத்தை பாராட்டுறதுக்கு நம்ம மக்கள் தான் இருப்பாங்க அப்படியாப்பட்ட மக்கள் முன்னாடி இந்த விருதை பற்றி நன்றி இந்த விருதை தொடர்ந்து என்னை கொண்டாடி கொண்டு இருக்கும் என்னோட உழைப்பு என்னுடைய படங்களை என்னுடைய திரைப்படங்களின் படைப்புகளை தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கும் மாற்று ஊடகத்துக்கும் ஐய காளீஸ்வரன் அவர்களுக்கும் மக்களுக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ